கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 6வது வசனம். அந்தப்படியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது. அன்பானவர்களே, விலையேற பெற்றதும், அதாவது விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம். இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் ஒரு விலை உண்டு. அப்போ விலை மதிக்க முடியாத ஒரு கல், ஒரு மூளைக்கல்லை கொண்டு போய் சீயோனில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். எது அந்த மூலைக்கல் அப்படின்னா, தன்னுடைய சொந்த குமாரனைத்தான் மூலைக்கல் என்று கடவுள் சொல்கிறார். அந்த கல்லின் மேல் விசுவாசம் உள்ளவன் வெட்கப்படுவதில்லை அப்படிங்கிறார். அப்போ அந்த கல், அந்த மூளைக்கல்லாகிய இயேசு இந்த உலகத்தில் வந்து என்ன பண்ணினார், அவருக்கு நாம் எவ்வளோ விலை குடிக்க முடியும் யோசனை பண்ணிப்பார். இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் ஒரு விலை உண்டு. எல்லாத்தையும் பணம் கொடுத்து வாங்கிடுறாங்க. நியதியோட பணம் கொடுத்து அநீதியை நீதியாக மாற்றிடுறாங்க. ஆனால் ரட்சிப்பு மட்டுமே பணம் கொடுத்து வாங்க முடியாது. நித்திய ஜீவன் வந்து நமக்கு பணம் கொடுத்து வாங்க முடியாது. சமாதானத்தை பணம் கொடுத்து வாங்க முடியாது. இளைப்பாறுதலை பணம் கொடுத்து வாங்க முடியாது. சும்மா அப்படியே ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற பேரில் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு முக்கால் மணி நேரம் ஜாலியாக இருக்கலாமே தவிர, ஒரு நிரந்தரமான ஒரு சந்தோஷம், ஒரு நிரந்தரமான ஒரு இளைப்பாறுதல் நமக்கு யார் கொடுப்பானா, விலை மதிக்க முடியாத அந்த ரட்சிப்பை கொடுக்கிற மூளைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்து தான் கொடுப்பார். அவர் மேல் விசுவாசம் உள்ளவன் வெட்கப்படுவதில்லை. ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டான். ஏன்னா இன்றைக்கி நிறையா விஷயங்களை நம்ம வெட்கப்படுறோம், நிறையா விஷயங்களை நம்ம அவமானப்பட்டு போகிறோம், நிறையா விஷயங்களை நம்ம ஒதுக்கி வைக்கப்படுறோம்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத நாம் முதல் உணரணும். நாம் என்ன செஞ்சதுனால இந்த நிலை நமக்கு வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல் உணரணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது, நம்மளை அழைக்காத இடத்துக்கு போகிறது, நமக்கு மரியாதை இல்லாத இடத்துக்கு போகிறது, அங்கே போய் தேவையில்லாமல் நம்ம மூக்க நுழைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை ரொம்ப அவமானப்படுத்தும், வெட்கப்படுத்தும், துன்பப்படுத்தும். ஆனால் இந்த மூலைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மகா பரிசுத்தம், ரட்சிப்பு, ரட்சண்யம் நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு போதனைகளும் பாருங்கள், நாம் ரொம்ப கண்ணியமாக, ரொம்ப கவனமாக, ரொம்ப நிதானமாக வாழக்கூடிய வாழ்க்கை தான் நமக்கு அது சொல்லிக் கொடுக்கும். இந்த வசனம் அதை தான் சொல்லுது. நீங்கள் வெட்கப்படுவதில்லை. உங்களுடைய விசுவாசத்தை கடவுள் மேலே வைங்க, உங்கள் நம்பிக்கையை கடவுள் மேலே வைங்க. அவர் நம்மை வழி நடத்துவார் அப்படிங்கிற அந்த வைராக்கியம், அவர் வழி நடத்துவாருங்கிற அந்த ஒரு ஆழமான நம்பிக்கை மனசில் வச்சுட்டு உங்களுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் துவங்குங்க. நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் மேன்மை அடைவீர்கள், நீங்கள் மகிமை அடைவீர்கள். எல்லாத்துலேயும் சரி, நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெட்கமோ தோல்வியோ நீங்கள் காண்பது கிடையாது. நிச்சயமாகவே வெற்றி உங்களை தேடி வரும். கர்த்தர் அதான் சொல்கிறார், நீங்கள் அந்த கல்லாகிய இரட்சகரின் மீது விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள், கடவுளின் மீது விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள், நீங்கள் வெட்கப்பட போவதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. நீர் அனுப்பின மூலைக்கல்லாகிய உமது இயேசு கிறிஸ்துவின் மேல் நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் இந்த உலகத்தில் ஜீவிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. நாங்கள் தோல்வியடையவோ வெட்கப்பட்டு போகவோ கூடாது ஆண்டவரே. உம்முடைய வெற்றியும் உம்முடைய ஜெயமும் உம்முடைய கிருபையும் எங்களோடு கூட இருக்கட்டும். நாங்கள் ஒரு நாளும் வெட்கப்படாதபடி நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.